குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது மனைவியால் லாபம் உண்டா? யாருக்கெல்லாம் மனைவியால் லாபம் கிடைக்கும் கிடைக்காதுன்னு இந்த பதிவில் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சேலத்திலிருந்து உங்கள் ஸ்ரீ ராஜ பூங்கொடி. மனைவியால் லாபம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்களே, சரிங்களா? உங்களுக்கெல்லாம் இந்த பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பிறரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ஃபோன்லேயே வாழ்த்துக்கள் சொல்லி நிறைய உற்சாகத்தை கொடுக்கும்போது மென்மேலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தரணும்னு எனக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கிறது. அனைவருக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசை, சரிங்களா? அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், சரிங்களா? நன்றி. நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. மனைவியால் லாபம் உண்டா? பலர் தற்காலத்தில் மனைவியால் ஏதாவது நன்மை உண்டாகுமா, அல்லது சொத்துக்கள் ஏதேனும் அவளின் வழி வருமா, வரதட்சணை நிறைய வருமா, நகை நிறைய போட்டு அனுப்புவார்களா என பல வழிகளில் தங்களின் லாப நோக்கியே பிரதானமாக கொண்டு சிந்திக்கின்றனர், செயல்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தலைப்பில் சில செய்திகள் காண கிடக்கின்றன. வாங்க பதிவுக்குள்ள போலாம். ஜாதகப்படி 7ஆம் இடம் என்ற மனைவி ஸ்தானம், சுக்கிரன் 7ஆம் இடாதிபதி ஆகியவர்கள் நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும். அதாவது ஜாதகப்படி 7ஆம் இடம் என்ற மனைவி ஸ்தானமும் சுக்கிரனும் 7ஆம் இடாதிபதியும் இந்த வகையைச் சேர்ந்தவர்கள் நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும் என்பது பொதுவான ஜோதிட குறிப்பு. இதற்கு மேலும் சில கிரக நிலைகள் அல்லது அமைப்புகளினால்தான், சில அமைப்புகளினால்தான் மனைவியால் யோகம் ஏற்படுகின்றது என்றும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக நம்ம 7ஆம் இடாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்தில் வலுப்பெற்ற ஒரு அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகம், ஒரு கிரகம் அல்லது அதற்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தாலோ வரும் மனைவியால் நல்ல யோகம் உண்டாகும். இங்கு வலுப்பெறுதல் என்பது உச்சத்தையே குறிக்கும். எந்த அளவிற்கு கிரகம் வலுவடைந்திருக்கிறதோ அந்த அளவிற்கு நன்மை ஏற்படும் என்பதை உணர்ந்து கொள்வது மிக மிக அவசியமாகும். அப்படி உணர்ந்து கொள்ளாமல் அவரவர் அவரின் நிலையை மறந்து கற்பனையில் மிதந்து அதிகமான எதிர்பார்ப்புடன் இருப்பது அறிவுடைமை ஆகாது.
எட்டாம் இடாதிபதி ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால் மனைவியின் மூலம் நிறைய லாபம் உண்டாகும் என்பது அனுபவ உண்மையாகும். இரண்டாம் இடம் பொருள் சேர்க்கைக்கும், 11ஆம் இடம் வருமானம் லாபம் ஆகியவற்றிற்கும், 5 9ஆம் இடங்கள் அதிர்ஷ்டத்தையும் குறிப்பிடும் ஸ்தானங்களாகும். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ சூரியனுக்கோ சுக்கிரனுக்கோ வருகின்ற ஏழாம் இடாதிபதி முன்பு கூறிய 2, 11, 5, 9 ஆகிய இடங்களிலோ அல்லது இடத்திலோ அந்த இடத்திலோ சேர்ந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தால் இந்த அமைப்பை உடைய ஜாதகருக்கு கண்டிப்பாக மனைவியின் வழியில் பெருத்த லாபம் உண்டாகும். அப்படி மனைவியின் வழியில் வரவில்லை என்றாலும் திருமணத்திற்கு பின்னர் ஏழை பெண்ணை திருமணம் செய்திருந்தால் கூட மனைவி வந்த பின் முன்பு கூறிய யோக அமைப்பு வேலை செய்ய தொடங்கி பல வழிகளிலும் ஜாதகருக்கு வருமானமும் லாபமும் வரத் தொடங்கிவிடும். முன்பு கூறிய அமைப்பில் கிரகங்கள் எந்த அளவிற்கு பலமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு தான் யோக அமைப்பும் லாபமும் உண்டாகும். ஐந்தாம் இடம் லாட்டரி சீட்டுகளில் பரிசு விழும் அதிர்ஷ்டத்தை குறிப்பிடும் ஸ்தானமாகும். பலம் பெற்ற சுபகிரகம் ஒன்றும் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று அந்த கிரகம் இரண்டாம் இடாதிபதியுடன் சேர்ந்திருந்ததோ அல்லது இரண்டாம் இடாதிபதியுடன் சேர்ந்து கேந்திரஸ்தானத்திலோ அல்லது திரிகோணஸ்தானத்திலோ இருந்து இந்த அமைப்பை உடைய ஜாதகத்தில் எட்டாம் இடாதிபதியும் 11ஆம் இடாதிபதியும் சேர்ந்தோ அல்லது பரிவர்த்தனை பெற்றோ இருப்பின் இந்த கிரக அமைப்பை உடைய ஜாதகர் மனைவியின் மூலம் லாட்டரி சீட்டு பரிசுகளாலோ அல்லது அன்பளிப்புகளினாலோ பெருத்த லாபத்தை அடைவார் என்பது உறுதியாக கூறலாம். 2, 5, 9ஆம் இடங்கள் அதிர்ஷ்டத்தையும் சொத்துக்களையும் பொருளாதார நிலையையும் அந்தந்த அதிபதிகளின் பலத்தை பொறுத்தோ அல்லது சேர்க்கையினை பொறுத்தோ மனைவி வழியில் உண்டாகும். முன்பு கூறிய ஸ்தானங்கள் ஏழாம் இடாதிபதியோடோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது சுக்கிரனோடோ தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியம். இதற்கு முரண்பாடாக 2, 5, 9ஆம் இடங்களில் சுக்கிரனோடோ ஏழாம் இடாதிபதியோடோ ஏழாம் இடத்திலோ பலமற்று இருந்தால் மனைவி வந்த பின் பயங்கரமான சரிவுகள் இவர்களுக்கு ஏற்படும். பொருள் அனைத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் என்பது ஜோதிட அறிஞர்களின் கருத்து. இவை இல்லாமல் இன்றியமையாத வேறு கிரக அமைப்புகள் இல்லை. சாதாரணமான கிரக அமைப்புகள் உண்டு. அவையெல்லாம் பெரிய அளவில் எந்த விதமான லாபத்தையும் தரவல்லது அல்ல. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.